ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறையா பேருக்கு டுடே டாஸ்க் எனக்கு ஷோ ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. சார் நோட்டீஸ் போர்டில் நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம நோட்டீஸ் போர்டை பார்க்குறோமாண்டா அது ஒரு கேள்விக்குறி. நோட்டீஸ் போர்டை பார்த்தா தான் எஸ்பிஓவில் என்ன நடக்குதுங்கிறதே தெரியும். ஓகேங்களா? இப்போ உங்களுடைய போர்ட்டல் பேஜை நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். எங்கடா இதில் டுடே டாஸ்க்குன்னு போட்டிருந்ததே, டுடே டாஸ்க் காணாமா, இப்போ க்ளவுட் ஸ்டோரேஜ் பண்ணுறதுனால டுடே டாஸ்க் பண்ணக்கூடாதா வீக்லி ஒன், இந்த மாதிரி கேள்வி நிறைய பேருக்கு. ஒவ்வொன்றையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே போதுங்க. ட்ரைனிங் டாஸ்க், ஏன்னா ட்ரைனிங் டாஸ்க்குங்கிறது நம்ம இந்த நாலு மாதம் பண்ணுற ஒர்க்கு. இந்த ட்ரைனிங் டாஸ்க்கை டச் பண்ணிங்க அப்படின்னா டுடே டாஸ்க்கு, டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன், அடுத்து பே அவுட் ஹிஸ்ட்ரி, இந்த மூணு இந்த ஒரு இதில் அடங்கியிருக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக எஸ்பிஓ நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம நோட்டீஸ் போர்டை மட்டும் ஃபாலோ பண்ணாலே நமக்கு எல்லாமே தெரியும். அதுதான் ரொம்ப முக்கியம். டு ட்ரைனிங் டாஸ்க்கை டச் பண்ணிங்கன்னா டுடே டாஸ்க், ஓகேங்களா? அதை விட இன்னும் ஈஸியாக சிஎஸ்ஆர்எஃப் டோக்கன் மிஸ்மேட்ச் வரக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா டாஸ்க்கு டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் வரும். இதில் நீங்கள் டவுன்லோடு டாஸ்க் இமேஜை டச் பண்ணிவிட்டு அதுக்கடுத்தது இந்த இது என்ன ஷோ ஆகுதோ அந்த இதை கரெக்டாக காப்பி பண்ணி நீங்கள் ஃபேஸ்புக்காக இன்ஸ்டாகிராமாக நீங்கள் போஸ்ட் போடணும். இதிலே நம்ம ரொம்ப நேரம் இருக்கும்போது நமக்கு வந்து சிஎஸ்ஆர்எஃப் டோக்கன் மிஸ்மேட்ச்னு வருது அப்படிங்கிறக்காக தான் இந்த இதை நீங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் ட்ரைனிங் டாஸ்க்குக்கு வந்தீங்க அப்படின்னா டுடே டாஸ்க்குள்ளே போகணும். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த டாஸ்க்கு இதில் வந்து இமேஜை டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஹேஷ்டேக்கை எல்லாம் கரெக்டாக காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் மைக்ரோ டாஸ்க் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டுடே டாஸ்க் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கோ டு டாஸ்க், எப்பயும் போல் கோ டு டாஸ்க்கு. அதுக்கடுத்து நம்ம இங்கே ஃபோர் மினிட்ஸ் இருந்து அதை நம்ம எல்லாமே எப்படி ஃபில் பண்ணணுமோ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த ஃபோர் மினிட்ஸ் போகும்.
இந்த டிஜிட்டல்
இந்த டைமிங் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கோ டு இதில் போய் அந்த பேஜில் போய் ஃபேஸ்புக்கா இன்ஸ்டாகிராமா லிங்க்கு இதெல்லாம் எப்படி பண்ணணுங்கிறது தெரியும். ஓகேங்களா? இது இவ்வளோ ஈஸியாக கொடுத்துருக்காங்க. நிறையா பேருக்கு டுடே டாஸ்க் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ட்ரைனிங் டாஸ்க்குள்ளே போனீங்கன்னா அதே மாதிரி ட்ரைனிங் டாஸ்க்குள்ளே போனீங்கன்னா இந்த pay out history pay out history check பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எத்தனாம் தேதி ஒர்க் பண்ணீங்க, எவ்வளோ அமௌண்ட் க்ரெடிட் ஆகிருக்கு எல்லாமே பார்த்துக்கலாங்க. எந்தெந்த டைமில் அப்படிங்கிறது கிளியராக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது அடுத்தது இது எஸ்பிஓ க்ளவுட் அக்சஸ், இது க்ளவுட் ஸ்டோரேஜ் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது. ஓகேவா?
அடுத்தது இந்த வித்ரால், இந்த இதில் போனீங்கன்னா, வித்ராவில் போனீங்கன்னா வித்ரால் ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் நமக்கு வந்து சார் சொல்லுவாங்க. இது view bank details, withdrawal history, இது எல்லாமே ஒரு இதை டச் பண்ணிங்கன்னா அதிலிருந்து நமக்கு மூணு செக்ஷனாக பிரித்து கிளியராக கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஈஸியாக. ஓகேவா? இந்த மாதிரி ஈஸியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் சர்வீஸ், இதை பற்றி சார் நோட்டீஸ் போர்டில் ஆடியோ கொடுத்துருக்காங்க, வீடியோஸ் இருக்குது, எப்படிலாம் அப்லோட் பண்ணணும்னு தெளிவாக நோட்டீஸ் போர்டில் சார் நமக்கு சொல்லியிருக்காங்க. நோட்டீஸ் போர்டை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். எஸ்பிஓ பொறுத்த வரைக்கும் நோட்டீஸ் போர்டு ரொம்ப முக்கியம். நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நஷ்டம் யாருக்குன்னா நமக்கு தானே தவிர வேறு யாருக்குமே கிடையாது. அதனால் என்ன இருக்குது எப்படி இருக்குங்கிறத உங்களுடைய போர்ட்டல் பேஜில் செக் பண்ணுங்கள். ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூ இதெல்லாம் கரெக்டாக படித்து பார்த்து கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள். C S R F token mismatch invalid, இதுக்கு சார் கிளியராக நோட்டீஸ் போர்டில் ஆடியோ கொடுத்துருக்காங்க. நோட்டீஸ் போர்டை மிஸ் பண்ணாமல் இருந்தீங்களாவே போதும், உங்கள் நீங்கள் யார்கிட்டையுமே எந்த டவுட்டுமே கேட்க வேணாம். அந்தளவுக்கு கிளியராக சார் வந்து நோட்டீஸ் போர்டில் சொல்லிடுறாங்க. நோட்டீஸ் போர்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.